Welcome to Sri Atrocity channel. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்களை கேட்குறாரு, குன்னக்குடி வைத்தியநாதனுடைய வயலின் கேட்டிருக்கியா அப்படின்னு. நான் குன்னக்குடி வைத்தியநாதன் வயலின் கேட்டால் அவருக்கு என்ன கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டாராம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்களை சொல்கிறாரு, என் உடம்புல இரும்பு சத்து இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாருன்னு. அப்போது அவரோட நண்பர் கேட்டாரா, அதனால தான் நீ திரும்ப இழைச்சி போயிட்டியா அப்படின்னு. பாட்டிகளை பேத்தி சொல்கிறாங்க, பாட்டி நான் வந்து ஓட்டப்பந்தயத்துக்கு ஓட போகிறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு பாட்டி சொன்னாங்கன்னா, பார்த்து மெதுவாக ஓடுமா அப்படின்னு சொல்லிட்டு. டானிக் சாப்பிடும்போது ஏன்டா ரூமை வந்து கதவை சாத்திட்டு டானிக் சாப்பிட்ற அப்படின்னு ஃப்ரெண்டு இன்னொருத்தர்களை கேட்குறாரு. அந்த ரெண்டாவது நண்பர் சொன்னாராம், டாக்டர் தான் இந்த டானிக் சாப்பிடும்போது அரை மூடி சாப்பிடுங்க அப்படின்னு, அதனால தான் அரையை மூடிட்டு சாப்பிட்றேன் அப்படின்னு. ராமன் கடன் வாங்கினான், இது என்ன காலம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் மாணவர்களை கேட்குறாரு. அதுக்கு மாணவர் சொல்கிறாராம், அது ராமனுக்கு வந்து கஷ்ட காலம் சார் அப்படின்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.